Tamil Mandhira Kadhaigal.
Okay குட்டீஸ், இப்போ நாம ஒரு சூப்பரான ஆச்சரியமான கதை கேட்க போறோம். இதுல ஒரு பசுவும் ஒரு புலியும் வருவாங்க. புலி எப்பவும் மாடுகளை புடிச்சு சாப்பிடும் தானே? ஆனா இந்த கதையில புலி அழுதே போச்சுன்னா நம்புவீங்களா? அட ஆமாம், அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க கதைக்குள்ள போகலாம். கதை: சத்திய பசுவும் மனசை மாத்திக்கிட்ட புலியும். ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தை சுற்றி அடர்ந்த காடு இருந்தது. அந்த கிராமத்தில் மீரா என்ற வெள்ளை நிற பசு வாழ்ந்தது. அவள் பொறுமையானதும் அமைதியானதும் ஆன ஒரு நல்ல பசு. அவளுக்கு ஒரு குட்டிக் கன்றும் இருந்தது. கன்றின் மீது அவளுக்கு மிகுந்த அன்பு. ஒரு நாள் மீராவுக்கு ரொம்ப பசி. இன்னும் கொஞ்சம் புல் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டே வழக்கத்தை விட கொஞ்சம் தூரம் காட்டுக்குள் சென்று விட்டாள். அங்கு பசுமையாக புல் இருந்தது. மீரா மகிழ்ச்சியுடன் புல் மேய ஆரம்பித்தாள். அப்போது திடீரென மரங்களுக்கு பின்னால் இருந்து ஒரு கரகரப்பான சத்தம் கேட்டது. அவள் சற்றும் பயந்து திரும்பி பார்த்தாள். மஞ்சள் உடம்பு, கருப்பு பட்டைகள், கூர்மையான கண்கள். அது ஒரு பெரிய புலி. அந்த புலி பசியோடு இருந்தது. புலி கோபத்துடன் சிரித்து, யார் நீ? என் காட்டுக்குள் வந்துட்டியா? இன்று இரவுக்கான எனது உணவு நீயே என்றது. மீரா நடுங்கினாள். இவ்வளவுதான் என் வாழ்க்கையா என்று அச்சமடைந்தாள். ஆனால் உடனே அவளுக்கு ஒரு முக்கிய விஷயம் ஞாபகம் வந்தது. மீரா கண்களில் நீர் மிதந்தது. அவள் புலியிடம், புலியாரே, உங்க பசிக்காக நான் இரையாக தயார். ஆனால் எனக்கு ஒரு குட்டி கன்று இருக்கிறது. அதற்கு இப்போது பால் கொடுக்க வேண்டிய நேரம். நான் வீட்டுக்கு சென்று என் குட்டிக்கு பால் கொடுத்து அது நிம்மதியாக தூங்கவிட்டு மாலை 6 மணிக்குள் சரியாக இங்கே வந்து நிற்பேன். அப்புறம் நீ என்னை சாப்பிடலாம். இது என் வாக்குறுதி என்றாள். புலிக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாட்டிக்கொண்ட பசுதானே திரும்பி வருவேன் என்று சொல்வதை வாழ்க்கையில் முதல் முறையாக கேட்டது. புலி மறுபடியும் சிரித்து, என்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த மாதிரி பொய் வாக்குறுதி சொல்லணும்னு நினைச்சியா? நீ போனா திரும்பி வரமாட்டேன்னு எனக்கு தெரியும். உன்னை தேடி நான் கிராமத்துக்கு போக வேண்டாமே என்றது. மீரா தைரியமாக கூறினாள்.
புலியாரே, நான் பொய்யாக பேச மாட்டேன். என் கண்களை பாருங்கள். சத்தியம் என்ற ஒன்று உயிரை விட பெரியது. என் கடமையை முடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன். இந்த நேர்மையான சொற்களும் தாய்ப்பாசமும் புலியிடம் ஒரு சிறிய மாற்றத்தை உண்டாக்கின. கொஞ்சம் யோசித்துவிட்டு புலி, சரி போ, ஆனால் திரும்பி வராமல் போனால் இந்த பகுதியில் உள்ள எல்லா பசுக்களையும் வேட்டையாடுவேன் என்றது. மீரா நன்றி கூறி ஓடாமல் அமைதியான நடையுடன் கிராமத்துக்கு திரும்பினாள். அவளது கன்று அழுது கொண்டு தாயை தேடிக் கொண்டிருந்தது. மீரா அவனை அணைத்து பாசத்தோடு பால் கொடுத்தாள். கன்று மகிழ்ச்சியுடன் தூங்க ஆரம்பித்தது. அப்போது கிராமத்தில் மணியடிக்கும் சத்தம் கேட்டது. அது 5:45. மீரா நெஞ்சை கடித்து, இன்னும் 15 நிமிடம்தான் உள்ளது, நான் கிளம்ப வேண்டும் என்று மனதில் கூறி தன் கன்றின் நெற்றியில் முத்தமிட்டு எழுந்தாள். காட்டில் புலி பதட்டமாக காத்திருந்தது. அவள் திரும்பி வரமாட்டாள். நான் இப்போது கிராமத்துக்கே போய் எல்லா மாடுகளையும் வேட்டையாட வேண்டும் என்று நினைத்து எழுந்தது. அப்போதுதான் தூரத்தில் ஒரு உருவம் தென்பட்டது. தலைகுனிந்து அமைதியாக மீரா நடந்து வந்தாள். புலிக்கு அதிர்ச்சியாயிற்று. நீ உண்மையிலேயே திரும்பி வந்தாயா? உனக்கு பயமில்லை என்று கேட்டது. மீரா, நான் என் கடமையைச் செய்துவிட்டேன். இப்போது எனக்கு பயமில்லை. நான் சொன்னவாறு வந்துவிட்டேன். உங்களுக்கு பசி இருந்தால் என்னை சாப்பிடுங்கள் என்றாள். மீராவின் நேர்மை புலியின் மனதை உருக்கிவிட்டது. புலியின் கண்களில் நீர் தோன்றியது. அது நடுங்கிய குரலில், மீரா, போ. நீ உயிரோடு இருக்க வேண்டும். உன்னைப் போல உண்மையான விலங்குகள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். நான் உன்னை ஒருபோதும் தீங்கு செய்ய மாட்டேன் என்றது. அதன் பிறகு அக்காட்டுக்கு அருகே உள்ள கிராம விலங்குகளை புலி ஒருபோதும் தாக்கவில்லை. மீரா அந்த கிராமத்தில் நேர்மையின் அடையாளமாக போற்றப்பட்டாள். ஒரு வரி நீதி. சத்தியமும் நேர்மையும் கல் மனசையும் மாற்றும் சக்தி கொண்டவை. குட்டீஸ், இப்போ உங்களுக்கு சில கேள்விகள். புலி ஏன் அழுதது? ஒரு மிருகம் தன் இரைக்காக அழ முடியுமா? புலியோட மனசுல என்னதான் இருந்துச்சு? மீரா திரும்பி வராட்டினா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? புலி என்ன பெரிய தண்டனை கொடுத்திருக்கும்? நீங்க மீராவா இருந்தா திரும்பி வந்திருப்பீங்களா? உங்க உயிரா முக்கியம், கொடுத்த வாக்குறுதியா முக்கியம்? கமெண்ட்ல சொல்லுங்க. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
Tamil Mandhira Kadhaigal.